அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மே இருபது முதல் ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுக போதையில் திளைக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன், தலைப்பை சொல்கிறேன். சுக போதையில் திளைக்கும் மாதம். இப்போ தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம், ஜாலியாக இருக்க போகிறீங்க. ஆனால் ஒரு போதையில் திளைக்கும் மாதம்னு வேர்டிங்லாம் போட்டிருக்கப்ப என்ன செய்கிறோம் என்ன ஏதுன்னு புரியாது, தன் நிலை மறந்த நிலை, அதனால தான் போதை அப்படிங்கிற அந்த மாதமாக இருக்குது. என்ன மாதிரி உங்களுக்கு ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன், என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்கிறத பற்றி பார்ப்போம். உங்கள் லக்னம் கன்னி லக்னம் அண்டு ராசிக்கு அதிபதியான புதன் எட்டில் இருக்கார். இருபது அன்று இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் ஒன்பதாம் இடம் வந்துடுறார். ஸோ லக்னாதிபதி அஸ் வெல் அஸ் பத்தாம் இடத்ததிபதியாக வரவர் எட்டாம் இடத்துல matter of two two days three days தான் இருக்கார். இருபத்தி மூணு அஞ்சுக்கு அப்புறம் ஒன்பதாம் இடம் வந்துடுது, சிறப்பு. ஏன்னா பத்தாம் இடத்ததிபதி ஒன்பதுல யார் கூட சூரியனோட இணைந்து நிபுணத்துவம் வெளிப்படும். இருந்தாலும் சூரியன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்ததிபதியா இருக்கிறதால தான் ஒரு ஒரு இது இருக்கும். பன்னிரெண்டு நாளே தூக்கம், ஒரு நிம்மதி, சந்தோஷம், திருப்தி, அப்படி ஒரு தன்மை, அந்த ஒரு உணர்வு கொடுக்கக்கூடியது. அதோட உங்கள் லக்னாதிபதி சேர்றப்ப அப்படி ஒரு போதையில தான். ஆனால் நிபுணத்துவம் ஒர்க் அவுட் ஆகும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால நன்மைகள் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறார்.
இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. கூட யார் இருக்கா? ஐந்து குடையவனும் இருக்கான். ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் ஏழாம் இடத்திலிருந்து உங்க லக்னம் ராசியை பார்க்கறது மிகவும் சிறப்பு. அதனால தான் சுக போதையில் திளைக்கும் மாதம். அப்படி ஒரு அதிர்ஷ்டம். நீ இப்போ ஒன்றும் செய்யாமையே பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். அது என்ன சுகம்னு ஒரு வேர்டை போடுறீங்க அப்படின்னா, அந்த குரு உங்களுக்கு இரண்டாம் இடம் குடும்பம், தனம், நேம் ஃபேமுக்கும் அந்த பாவத்தையும் பார்க்கிறார். நாலாம் இடம் வித்தை, திறமை, அந்த சுகத்துக்கையும் பார்க்கிறார். அண்டு ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். காரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார். எப்படியோ காரியத்தை முடிப்பீங்க. கடனை கடனை வாங்கியாவது வேலையை முடிப்பீங்க. அந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கும், தானாக கிடைக்கும். அதனால தான் சுக போதையில் திளைக்கும் மாதம்ட்ட ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிதான். மனசுக்கு பிடிச்சவங்களோட சேர்றது, பிடிச்சவங்க சூழல், பிடிச்ச சூழல்லாம் இருக்கிறப்ப ஒரு சுக போதை இருக்க தானே செய்யும். ஏழு ஐந்து லிங்க் ஆனாலே காதல் வயப்படுறது, மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கிறது, பிடிச்ச சூழல்ல இருக்கிறது, இப்படி தன்னை மறந்த நில நிலையில் இருக்கிறதுங்கிற மாதிரி வரும். அதனால தான் இந்த சுக போதையில் திளைக்கும் மாதன்றிருக்கேன். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் அதிரடி வெற்றிகளை கொடுத்து அப்படி ஒரு திருப்தி சந்தோஷத்தை கேதுவும் கொடுப்பார். அதனால தான் மேலும் அது அப்ஜெக்டிவ் மாறுது, சுக போதையில் திளைக்கும் மாதம்ங்கிற. புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ஒன்பதாம் பாவம் வருகிறார். அதுலேருந்து ஆறு ஆறு வரைக்கும் தான் அங்கே இருப்பார். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பத்தாம் இடத்தில் ஆட்சியாக வருகிறார். அதனால அந்தஸ்து, மரியாதை, தொழில் இதெல்லாம் மேலோங்கும். அதில் அப்படியே தானா நடக்கும். ஏன்னா அஸ்தங்கதம் ஆயிருக்கார். பெரிய மனிதர்கள் ஆதரவு, சூரியனோட அஸ்தங்கம் அஸ்தங்கதம் ஆகிறப்ப தந்தை போன்று உள்ளவர்கள், பெரிய அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்களோடெல்லாம் இணைந்து கலக்கல் விடுவீங்க. அதுவே ஒரு பெரிய சுகமாக இருக்கும். எதிர்ப்பே இருக்காதுல்ல. அவங்க சப்போர்ட் இருக்கிறப்ப நீங்கள் தான் ராஜாவா, நீங்கள் தான் ராஜாவாக மாறுவீங்க. நான் தான் ராஜாம்பீங்க. ஸோ அந்த ஒரு தன்மை. இந்த பன்னிரெண்டில் கேது இருக்கிறது. மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்க, கடவுளுக்கு நன்றி, எனக்கு அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், கடவுளுக்கு எல்லாவற்றிற்கும் நன்றின்னு அப்படி சொல்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அந்த போதையில் மறந்துடுவீங்க. சுக போதையில் திளைக்கும் மாதங்கிறது எதுக்கு போடுறேன்னா, மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் போதையில் நிதானம் இருக்கும். இல்லாட்டி இந்த சமநிலை இருக்காது. அப்படியே சோம்பி திரிஞ்சு வீணா போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் சுகவாசி, அவன் உச்சமாக இருந்து நேரடியாக பார்க்கிறார்.
மற்றவங்க சூழல் வழியாக எதிர்பாலினர் வ- வழியாக ஓவர் உஜால் குஜால்ல உங்களை மறந்த நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சுக போதையில் திளைக்கும் மாதம்னு இருக்க ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கோங்க, மெடிடேட் பண்ணிக்கங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகுங்கிறத புரிஞ்சிக்கங்க, அப்பதான் நல்லது. ஏன்னா உங்களுக்கு மூணு எட்டு கூடைய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் இருக்கிறார். எதிர்பாராத லாபம், முயற்சிகளில் பெரிய அளவுக்கு லாபம் வெற்றி கிடைக்குமா அப்படின்னா கிடைச்ச மாதிரி இருந்துச்சு ஒன்றும் இல்லைன்னு ஆயிடும். ஏன்னா போதையில் இருக்கிறப்ப புரியாது இல்லை, சுக போதையில். மே எதனாலன்னா அது செவ்வாயும் நீச்சகதியில் இருக்கிறார். நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப ஒரு வந்த மாதிரி இருந்துச்சு, ஒன்றும் புரியலையே, ஐயோ அவ்வளவும் செலவு பண்ணிட்டேனா. ஏன்னா குடி குடி போதையில் இருக்கிற ஆளுங்களுக்கு என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், எங்கே விழுந்து கிடக்குறோம் எதுவுமே தெரியாது பாருங்க. அந்த மாதிரி ஆணுச்சுன்னா வம்பு. அதில் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எந்த சூழல்லையும், அது ரமண மகரிஷியே சொல்வார், இப்போ சும்மா இருக்கீங்களா, ரெண்டு கையாலையும் கடவுளை பிடிச்சிக்கங்க. முக்கியமான லௌகீக காரியங்கள் ஆற்ற வேண்டியிருக்கா, மனசை ஈடுபடுத்தி ஒரு கையால் கடவுளை பிடிச்சிக்கங்க, இன்னொரு கையால் உலகியல் வேலைகளை லௌகீக வேலைகளை செய்யுங்கம்பாங்க. ஸோ அப்படி பண்ணுறப்ப தான் அப்படி ஒரு திருப்தி வரும். இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் நீச்சகதியில் இருக்கார். அப்புறம் அவர் இடப்பெயர்ச்சி ஆகி கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு வந்து விடுவார். அது பன்னிரெண்டாம் இடம் வர்றது சிறப்பு தான். விபரீத ராஜயோகம் ஏற்படும். யாரெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கறது. அண்ட் இதெல்லாம் முடியவே முடியாது அப்படிங்கிறது முடியும், சற்று அலைச்சலோட முடியும். உங்க முயற்சிகளிலும் ஈஸியாக வெற்றி கிடைக்காது, அலைச்சலோட கிடைக்கும். இதுக்கு பங்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது கூட கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு திருப்தியை ஏற்படுத்துவார். ஏன்னா அந்த செவ்வாய் போன்றே வேலை செய்யக்கூடிய கேதுவும் அங்கே இருக்கிறார், நிழல் செவ்வாய் போன்று. மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அது பன்னி பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன சுகஸ்தானம்பாங்க. ரெண்டு செவ்வாய் இருக்கிறது, அதுவும் எட்டாம் இடத்ததிபதியா போய் இருக்கிறது, சுக்கிரன் வேற உச்சமாக இருக்கிறது. அப்படி சுக போதையில not only எதிர்பாலினர் வகையில அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க, எல்லா வகையிலையும் ஒரு ஒரு சுகமா ஜாலியாக இருக்க முடியும். நம்மளா இந்த காரியத்தை செஞ்சோம், இப்படி முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த தெளிவு வர்றப்ப, அந்த போதை தெளிகிறப்ப தெரியும். அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பத்தில் உள்ள குரு பகவான் தொழில் வேலை ரீதியாக சில மாற்றங்களை கொடுத்தாலும் அது சுகமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம்.
முடிச்சோம்ல, அதில் சில கஷ்டங்கள் இருந்தாலும் நல்லா இருக்கும். அண்டு கண்டகச்சனியாக வரக்கூடிய அந்த சனி பகவானும் மற்றவங்கள்ட்ட பகை விரோதம் வராதபடி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா பெருசாக கெடுக்க மாட்டார். ஐந்து குடை ஏழில் போகிறப்ப அவங்களோட இணைஞ்சிருங்க, உங்கள் புத்தியை விட்டுருங்க, இறங்கி அவங்க அவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கங்க. கீழே உள்ளவங்களாக இருந்தாலும் சூழலோடு ஒத்து போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறதால கண்டிப்பாக அந்த தன்மை, சகிப்பு தன்மை, மற்றவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். அதனால தான் சுக போதையில் திளைக்கும் மாதன், அது அட்ஜெக்டிவ் மாதிரி திரும்ப திரும்ப அந்த டைட்டிலை சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் சுமார். ஏன்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நல்லது, பத்து கூட பரவாயில்ல. ஒன்பதில் இருக்கிறப்ப திமிரு வரும், நான்கிற அகங்காரம் வரும். ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள், அந்த கோள்களுடைய கேரக்டர் நம்மளுக்கு அப்படியே வரும். இப்போ ஒன்பதில் சூரியன் இருக்கிறப்ப உங்களை அறியாமல் திமிரா பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்கள்ட்ட பகைச்சிக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா வம்பு. ஏன்னா நீங்களே தலைவனாக மாறுவீங்க. நீங்கள் ஒரு ஆள் போல அவங்கள பயன்படுத்திக்கலாம், அவங்களையே எதிர்க்கக்கூடாது. அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம், அவங்களோட இணைந்து காரியத்தை முடிச்சிக்கலாம், பகச்சிக்க கூடாது. அதை புரிஞ்சிக்கணும், அப்போ தான் நல்லது. ஏன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே ஒன்பதில் தான் இருக்கார். கடைசி ஒரு அஞ்சு நாள் தான் பத்தாம் இடம் வரார். அப்போ நல்லா இருக்கும். பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக ஒரு முத்திரை பதிப்பது போல இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு மன நிறைவு, பக்காவாக செஞ்சோண்டா தொழிலில் அப்படின்னு ஒரு திருப்தியை ஏற்படுத்துவார். சுக்கிரனும் எட்டு ஆறு சாரி ஒன்று ஆறு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உச்ச வீட்டிலிருந்து எட்டாம் இடம் வராருங்க. அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு இருந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்ததிபதி எட்டுல இருந்து இரண்டை பார்க்கிறப்ப மறைமுகமாக தனவருவாய், எதிர்பாராத தனவருவாய் வரும். மெடிடேட் பண்ணிட்டா. இல்லாட்டி என்ன ஆகும்னா எதிர்பாராம சிக்கல்கள், பேரை கெடுத்துக்கிறது. ஏன்னா சுக போதையில் திளைக்கிற மாதன்றங்கள்ல பேரை கெடுத்துக்கிறது. இவனா ஐய ஒழுங்கற்றவன். ஏன்னா புதனும் அப்படிதாங்க, விளையாட்டு பிள்ளை, ஜாலியான ஆள், அப்படியே விளையாட்டு ஆள், கிண்டல் நக்கல் நையாண்டி இந்த மாதிரி ஆள். அதுவும் எதிர்பாலினர் வகையிலன்னாக்கா அப்படியே மயங்கி உருகி இது பண்ணுவீங்க. அதெல்லாம் ஆபத்து.
சூரியனோட அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால, சூரியன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியா இருக்கிறதால தேவையில்லாம வலிஞ்சி கொலைஞ்சி தேவையில்லாம விரயங்கள், நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆயிடும். சுக்கிரன் எட்டாம் இடம் வர்றப்ப கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. என்ன நடக்குமோன்னு ஒரு பீதியில இருக்கிறது கூட பாசிட்டிவாக முறிஞ்சிரும். நல்ல பங்குதாரர்கள் வருவாங்க. எதெல்லாம் நினச்சி பயந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நேம் ஃபேமை கொடுக்குற மாதிரி நல்லபடியாக மாறிடும். இல்லாட்டி ஆபத்து. இந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் இடம் வந்த பிறகு ஒரு திருப்தி வரும்ன்றிருக்கேன். விபரீத ராஜயோகம் ஏற்படும்ன்றிருக்கேன். அது அப்படியே பலிதமாகும் மெடிடேட் பண்ணீங்கன்னா. ஏன்னா இந்த செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார், ஒன்பதாம் இடத்ததிபதி. உங்க முயற்சி அதன் வழியாலாம் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் நன்மைகள் தானா நடக்கும். நீங்க பெரிய எதிர்பார்த்துட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சூழலுக்கு ஏற்றபடி என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், எல்லாவற்றிற்கும் கடவுளுக்கு நன்றின்னு சொல்ல முடியும். இதே மெடிடேட் பண்ணல அப்படின்னா மாட்டிக்குவீங்க, லாக் ஆயிடுவீங்க. ஒரு சின்ன விஷயத்துல ஒண்டி அதுல சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு அதுல மூழ்கி பல விஷயங்கள்ல கவனம் செலுத்துறதை விட்டுருவீங்க. பின்னாடி வருந்துற மாதிரி இருக்கும். ஈவன் நல்ல தசாபத்தி இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளை கெடுத்துட்டோம், இந்த ஒரு இதுல லாக் ஆயிட்டோம், ஒரு விஷயத்துல மனசு இதாகி பெரிய அளவுக்கு புகழ், மரியாதை, லாபம் கெடுக்கிறத கிடைக்கிறத கெடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வரும். கண்டிப்பா மெடிடேட் பண்ணணும். வித்தியாசமான புதிய முயற்சிகளை பண்ணணும். அதிரடி வெற்றிகளை அந்த ராகு கொடுப்பார். அதன் மூலம் பரம திருப்தியை கேதுவும் கொடுப்பார். தொழில் வேலை ரீதியா மாற்றங்கள் வந்தால் கவலைப்படாதீங்க, இறங்கி விளையாடுங்க. அது மாதிரி கண்டங்கள் பிரச்சனைகள் போல வரும். மனசுக்கு ஒரு மாதிரி பயம் வரும், சோம்பேறித்தனம் வரும். கவலையே படாதீங்க. சூழலுக்கு என்ன தேவையோ செய்வோம். உடம்பு சரிப்படாத மாதிரி இருக்கும், என்னமோ போல இருக்கும். அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இறங்குறப்ப சூப்பராக இருக்கும். குரு பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்கிறது. அந்த உடல் நல கேடுகளையும் சரி பண்ணும். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தனவருவாய் கிடைக்கிறது. காரிய வெற்றியையும் அந்த குரு பகவான் கொடுப்பார். அதனால் அந்தஸ்து மரியாதையை பார்க்காதீங்க. தொழிலில் மாற்றங்கள் வருதா அக்செப்ட் பண்ணுங்க. இறங்கி களத்தில் இறங்கி விளாடுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.